போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். மானே நீ நின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே. போன திசை பகராய் இன்னம் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தன்னைத் தலையளித்தாட்கொண்டருளும் வன்வார்கள் வாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் உனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனைப்பாடேலோரும்பாவாய். அம்பலவாணன் அடியினை துழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். மூன்று மூச்சுகள். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்லுலக்கு காட்டி சுவையமுதொட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மந்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய.
இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சோபகிருது மார்கழி திங்கள் பதினான்காம் நாள் மூன்றாம் தேதி வரை காலை பத்து மணி வரை, ஆயில்யம் காலை ஆறேகால் மணி வரை. இன்று இடர்களையும் பிள்ளையார் வழிபாடு. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலகப் பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து அறுநூத்தி நான்காவது திருக்குறள். குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட உணற்று இளவற்கு. மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு திருநல்லம் முதலாம் திருமுறை. குளிரும் மதிசூடி கொன்றை சடைதாழ மிளிரும் மரபோடு விண்ணிருதிகள் மார்பில் தளிருந்திருமேனி தையல் பாகமாய் தளிரும் வயல் சூழ்ந்த நல்ல நகரானே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. புல்கவல்ல வாசடை மேற்பூம்புனலே பெய்தயலே மல்கவல்ல கொன்றை மாலை மதியோடுடன் சூடி பல்கவல்ல தொண்டர்தம் பாத பொற்பாத நிழல் சேர நல்கவல்ல நம்பெருமான் மேயது நல்லாரே. சோமாசி மாறநாயனார், சிவஞான முனிவர், மாறனேர் நம்பி, விபுலானந்தடிகள், புகழ்த்துறை நாயனார், அதிபத்த நாயனார், பழனி பட்டணம் சுவாமிகள், வாரியார் சுவாமிகள், அகத்தியர், சிரவை சன்னிதானங்கள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பரங்குன்றம், திருநாரையூர், திருவேட்டக்குடி, திரு இரும்பை மாகாளம், திருப்புறம்பயம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அரபு வடிவ ஆயில்யம் விண்மீன் ஏழாம் திருமுறை. குற்றொருவரை கூரை கொண்டு கொலைகள் சூழ்ந்த களபுயலாம் செற்றொருவரைச் செய்த தீமைகள் இம்மையே வரும் திண்ணமே மற்றொருவரைப் பற்றிலேன் மறவாதெழுமட நெஞ்சமே புற்றரவுடை பெற்றம் ஏறி புறம்பயம் தொழப்போதுமே. சிவஞான போதம் செம்மல நோன்றால் சேரலொட்டா அமலங்கழி அன்பருடுமறி மாலரநேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயம்தானும் அரணினத் தொழுமே.
தீபம் நாற்பத்தி நான்கு. ஒன்றிய பாச இருந்த இருள் துறந்திடுதற்கு உபாயம் ஐம்புலன் ஒடுக்கிடுதல் ஒன்று அளது இலை என்றிது செய்வோன் அவை வேண்டி அனைத்து முன்விடாது வைத்து உறுதல் என்றும் எவ்விடத்தும் எனை முதல் உயிர்கள் எவற்றையும் கொலை செய்யேன் வருட்டேன் என்று சொல்விரதியொருவன் ஆடொருகை இடையினோர் படைகொளும் இயல்வே. அந்தாதி. அறியாமையினால் கீழ்மை ஆன செயல் செய்திடும் குறியாது பிழைகள் குற்றங்கள் தனைத்த விற்பாய் பொறிவாயில் அவியாத உண்மை ஏன் தனைத்தவம் சேர் நெறியுணரப் பணி கொண்டாய் நின்கருணை திறம் வியந்தேன் என ஓதித்துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனமொழி மெய்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். குடும்பத்தார், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் லிடியா, கணிப்பொறித்துறை அப்துல் சலாம் தங்கை யாழினி ஆகியோரும் மணநாள் காணும் சிந்துவின் பெற்றோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பாதாளம் ஏழினுங்கீழ் சொற்கழிவு வாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே வேதை ஒருவாழ் திருமேனியொன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழம் தொண்டருளன் கோதில் குலத்தரன் தன் கோயில் வினா பிள்ளைகாள் ஏதவனூர் ஏதவன் பேராருற்றாரையலார் ஏதவனைப் பாடும் பரிசேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய.
எல்லாம் வல்ல அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் பேரூர் உதகை முதவை தென்க தென்கையிலை தவநெறிச்சாலை ஆகிய இடங்களில் நடைபெறும் இடர்களையும் பிள்ளையார் வழிபாட்டிலும் இன்று சிரவையாதீனம் ஆதி குருமுதல்வர் சன்னிதானங்களின் குருவோசை வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.